கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உங்கள் மத்தியிலே தெயோப்பிலுவே என்கிற ஒரு நபரை குறித்து நான் தியானிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த வார்த்தை வேதாகமத்தில் இரண்டு முறை வருகிறது. ஒன்று, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாவது வசனம் தெயோப்பிலுவே என்று ஆரம்பிக்கிறது. அதே போல லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்திலும் முதலாவது வசனம் மகா கனம் பொருந்திய தெயோப்பிலுவே என்று ஆரம்பிக்கிறது. முதலாவது இந்த தெயோப்பிலுவே என்று சொன்னால் யார் என்பதை நாம் பார்ப்போம். தெயோப்பிலுவே என்பது ஒரு நபரா, ஒரு ஊரா, ஒரு நாடா, அது எதை குறிக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். இதை புரிந்து கொள்ள நாம் லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் முதலாவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மகா கனம் பொருந்திய தெயோப்பிலுவே, நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடியே அவைகளை குறித்து சரித்திரம் எழுத வேண்டும் என்று அநேகர் ஏற்பட்டபடியினால் ஆதி முதல் எல்லாவற்றையும் திட்டமாய் விசாரித்திருந்த நானும் உமக்கு உபதேசிக்கப்பட்ட விசேஷங்களின் நிச்சயத்தை நீ அறிய வேண்டும் என்று அவைகளை ஒழுங்காய் உமக்கு எழுதுவது எனக்கு நலமாய் தோன்றிற்று. இந்த வசனத்தில் ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது. விசாரித்திருந்த நானும் உமக்கு என்று சொல்லி வருகிறது. நிச்சயமாய் நீ அறிய வேண்டும் என்று நீர் என்கிற வார்த்தை வருகிறது. ஒழுங்காய் உமக்கு எழுதுவது எனக்கு நலமாய் தோன்றிற்று. அப்போ உமக்கு, நீர் இதெல்லாம் சொல்லும்போது இந்த லூக்கா ஒரு குறிப்பிட்ட நபருக்குத்தான் இதை எழுதியிருக்கிறார் என்பதை மிக தெளிவாக நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இந்த தெயோப்பிலுவே என்று சொன்னால் அது ஒரு நபர் என்பதை நாம் மிக தெளிவாக இதனாலே பார்த்தோம். அதோடு மாத்திரமல்ல, இந்த தெயோப்பிலுவே என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நபருக்கானது மாத்திரமல்ல, நாம் வேதத்தில் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம், பிலமோனுக்கு எழுதின நிருபம், எபேசியருக்கு எழுதின நிருபம். அப்படியானால் இதெல்லாம் எப்படி விளங்கிக் கொள்ள முடியும்? எபேசியர் புஸ்தகத்தை எழுதும் பொழுது குறிப்பிட்ட நபருக்கு தான் எழுதியிருப்பார். ஆனால் அது அந்த பட்டணத்துக்கே உரியது. தீமோத்தேயு என்பது என்று சொல்லும் பொழுது அது குறிப்பிட்ட நபருக்கு தான் எழுதினார். ஆனால் அது எல்லா நபருக்கான ஒரு செய்தி. தீமோத்தேயு ஒரு சபை நடத்தி கொண்டிருந்தார். அந்த சபைக்கான செய்தியும் கூட அதுதான். அப்படியானால் இந்த தெயோப்பிலுவே என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபருக்கானதல்ல, அது தெயோப்பிலுவை சார்ந்திருக்கிற ஒரு கூட்டம் மக்களுக்கானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தெயோப்பிலுவே என்று சொன்னால் பீப்புள் ஆஃப் காட் என்று அர்த்தம், அதாவது கடவுளின் மக்கள் என்று அர்த்தம். அப்படியானால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் மக்கள் புறஜாதிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த புறஜாதி கிறிஸ்தவர்களாகிய அந்த தெயோப்பிலுவை சார்ந்த அந்த கடவுளின் மக்களுக்காக தான் இந்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் மிக ஆழமாக மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் தெயோப்பிலுவே என்பது ஒரு நபர் என்பதையும் அது நபரை சார்ந்த புறஜாதி கிறிஸ்தவர்களுக்கு எழுதப்பட்டது என்பதையும் இந்த நாளே கற்றுக்கொண்டோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.